எங்க ஊரு கன்னியாகுமரி ஸ்பெஷல் மரிச்சினி மயக்குனது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? இதுக்காக நான் 1 கிலோ மரிச்சினி கிழங்கு, அதாவது மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி தோல் உரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த கிழங்குல தோல் உரிக்கும் போதே ஈஸியா உரிக்க வந்துச்சுன்னா அது சீக்கிரம் வேகிற கிழங்கு. கொஞ்சம் ஹார்டா கஷ்டமா இருந்துச்சுன்னா அந்த கிழங்கு சீக்கிரம் வேகாது, ரொம்ப டைம் எடுக்கும். இதை வச்சு நாம எத்தனை விசில் போடணும்னு பாத்துக்கலாம். தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி நடுவுல உள்ள வேரை மட்டும் கட் பண்ணாம எடுத்துட்டு வேற வேஸ்ட்ல போட்டுடலாம். கட் பண்ணிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து ஒரு குக்கர்ல சேர்த்து 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து குக்கரை மூடி வெயிட் போட்டுட்டு, இது வேகிற கிழங்கு தான், அதனால 3 விசிலுக்கு வச்சிருக்கேன். இந்த கிழங்கு மசாலாவுக்கு பெரிய தேங்காயில 1/4 முறி தேங்காய் எடுத்திருக்கேன். 2 பல் பூண்டு, 2 வத்தல் மிளகாய், 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து கொரகொரப்பா பொடிச்சு எடுத்துக்கோங்க. இங்க 3 விசில் விட்டு எடுத்தாச்சு. இனி கிழங்குல தண்ணி வடிக்க இந்த கேஸ்கெட்டை எடுத்துட்டு மூடி அப்படியே வடிச்சோம்னா ஈஸியா வடியும். குக்கர்ல சோறாக்குறவங்க கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். தண்ணியை வடிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கணும். இதுதான் மசித்தல் மயக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஊர்ல சொல்லுவோம். இனி இதுல அரைச்சு வச்சிருந்த மசாலாவை கொட்டி கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்து மிக்சியில அலசி ஊத்திக்கலாம். கூட ஒரு கையளவு கருவேப்பிலை, மசாலாவுக்கு தேவையான 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்புல வச்சுட்டு கிளறி விட்டுக்கணும். கொஞ்சம் இறுகி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை எப்படி சாப்பிடணும்னா இந்த கிழங்கு ஒரு பிளேட்ல போட்டு கூட எங்க ஊரு வறுத்தரைச்ச மீன் குழம்ப தாராளமா விட்டு நல்லா போட்டு உழப்பி இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டா அப்படி சாப்பிட்றவங்களுக்கு தான் தெரியும் அதோட ருசி. சாப்பிட்டு பாருங்க. பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.